தொகுப்பாளர் டிடியை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. சின்ன திரையில் பெரிய அளவில் பாப்புலரான தொகுப்பாளராக இருந்து வரும் அவர் தற்போது பட விழாக்கள், விருது விழாக்கள் என பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வருகிறார். டிடியின் அக்கா பிரியதர்ஷினி தற்போது சன் டிவியில் எதிர்நீச்சல் தொடரில் முக்கிய ரோலில் நடித்து வருகிறார். டிடி பற்றி சமீபத்தில் பேட்டியில் பிரியதர்ஷினி பல்வேறு விஷயங்களை கூறியிருக்கிறார். டிடி வாழ்க்கையில் பல்வேறு துன்பங்களை அனுபவித்து இருக்கிறார். டைவர்ஸ் ஒரு பக்கம், உடலில் இருக்கும் பிரச்சனை இன்னொரு பக்கம் என டிடிக்கு சிக்கல் இருக்கிறது. மறுபுறம் சமூக வலைதளங்களில் வரும் மோசமான கமெண்ட்களை டிடி தைரியமாக எதிர்கொண்டு வருகிறார். டிடி காலில் பிரச்சனை இருக்கிறது, ஆனாலும் அவர் தொடர்ந்து வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறார். இத்தனை பிரச்சனைகள் வேறு யாருக்காவது வந்து இருந்தால் மீண்டு வந்திருப்பார்களா என தெரியாது என கூறியிருக்கிறார். மேலும் டிடியின் மறுமணம் பற்றி அடிக்கடி வரும் வதந்திகளை பற்றி பேசிய அவர், அதை பற்றி டிடி தான் முடிவெடுக்க வேண்டும், கட்டாயப்படுத்தி செய் என சொல்ல முடியாது என கூறியிருக்கிறார்.